வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கிஷ்கிந்தா காண்டம் படத்தோட ரிவ்யூ. ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி செப்டம்பர் மாதம் ரிலீஸ் ஆன இந்த படம் வந்து தேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. நல்லாவே பெரிய வரவேற்பு பெற்றது. கலெக்ஷன் வைஸும் சரி, பத்து கோடி ரூபாயில் எடுக்கப்பட்ட படம் கிட்டத்தட்ட எழுபது கோடி ரூபாய் வரைக்கும் கலெக்ஷன் போச்சுன்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் விமர்சன ரீதியாகவும் படம் வந்து நல்ல பேர் போயிடுச்சு. இப்போ வந்து இந்த படம் வந்து டிஸ்னி ஹாட் ஸ்டாரில் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி போன்ற எல்லா லாங்குவேஜ்லேயும் இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படத்தோட ரிவ்யூ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆசிஃப் அலி, அபர்ணா பாலமுரளி மற்றும் வந்து விஜயராகவன் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. படத்தில் ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ஆசிஃப் அலியை தான் காட்டுறாங்க. அவர் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் திருமணத்துக்கு தயாராகிறார். அவருக்கு இது முதல் திருமணமானு பார்த்திங்கன்னா இல்லை. அவருக்கு ஏற்கனவே ஒரு கல்யாணம் ஆகி அவங்க வந்து அவரோட மனைவி கேன்சரில் இறந்துருக்காங்க. ஏழு வயது பையன் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வீட்டில் இருக்கும்போது காணா போயிருக்காப்புல. இதெல்லாம் மீறி தான் வந்து இப்போ அவர் வந்து கல்யாணம் பண்ணுறாரு. படத்தோட ஆரம்ப காட்சியிலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் வந்து ஒரு எலெக்ஷன் நடக்குது. பொதுவாகவே எலெக்ஷன் நடந்துச்சுன்னா அந்த ஊரில் இருக்கவங்க யார் யாரெல்லாம் சொந்தமாக துப்பாக்கி வச்சுருக்காங்களோ அதை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சரண்டர் பண்ணணும். எல்லாரும் வந்து சரண்டர் பண்ணிட்டாங்க அந்த ஊரில், ஒருத்தர் மட்டும் பண்ணல. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆசிஃப் அலியோட அவங்க அப்பா தான். அவர் வந்து ஒரு மிலிட்ரி வந்து மிலிட்ரியிலேருந்து அவர் வந்து ரிட்டையர் ஆன ஒரு பர்சன். அவர் அவர்கிட்ட இருந்த துப்பாக்கி மட்டும் அவர் இன்னும் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணல. சரி, போலீஸ் வந்து ஃபோன் பண்ணி ரிமைண்ட் பண்ணுறாங்க. பார்த்தா அவர் ரெஸ்பான்ஸ் பண்ணல. அப்போது வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க. பார்த்தா அப்போ தான் அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி என் துப்பாக்கியை காணோன்னு சொல்கிறாரு. இதுக்கு மேலே தான் வந்து கதை ஸ்டார்ட் ஆகுது. காணா போன துப்பாக்கி எங்கே போச்சு, அந்த காணா போன ஏழு வயசு பையனுக்கு என்ன ஆச்சு, இதுதான் மீதி படம். இது மட்டும் இல்லாமல் கல்யாணம் ஆகி புதுசாக வர அபர்ணா பாலமுரளி அவங்களுக்கு வந்து இந்த வீட்டில் வந்து ஏதோ வினோதமாக நடக்குதுன்னு தெரியுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவர் மாமனார் விஜயராகவன் அவர் நடந்துக்கிற முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விசித்திரமாகவே இருக்குது. என்னடா என்ன பண்ணுறாரு அவர் அப்படின்றது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஆடியன்ஸுக்கும் நம்மளுக்கும் அது புரியல. ஏன்னா இந்த கதையை எப்படின்னா நிறைய முடிச்சுகள் போட்டுக்கிட்டே வராங்க. இதுதான் நடக்குதா நம்ம யோகிக்கும் போது இது நடக்கலை, வேறு ஒரு விஷயம் நடக்குது. சரி, இந்த மாதிரி நடந்திருக்குமா அப்படின்னு நம்ம யோகிக்கும் போது அந்த மாதிரி நடக்கலை, வேறு மாதிரி நடக்குது. தொடர்ந்து இப்போ முடிச்சுகளை போட்டுக்கிட்டே வராங்க. கடைசியில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் பார்த்த கடைசியில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் எல்லாம் முடிச்சு அவங்க அவுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஓ, இந்த காட்சியில் தான், அதனால தான் அந்த மாதிரியான ஒரு காட்சி அங்கே வச்சாங்களா அப்படின்றது தான் வந்து இந்த மொத்த படத்துக்கே ஒரு அழகு சேர்க்குற விஷயமா தான். ஸ்க்ரீன் பிளேஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரானி ஸ்க்ரீன் பிளே இது ரொம்ப என்கேஜாகவே போகுது. ஒரு ஒரு இடத்துல கூட நம்மளுக்கு சலிப்பு தட்ட மாட்டேங்குது. என்னடா இப்படி நடக்குது, இப்படி நடக்குது, இப்படி நடக்குது, அந்த ஏழு வயசு பையனுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்றதெல்லாம் ஒரு கட்டத்தில் வந்து நம்மளை ரொம்ப ரொம்ப வந்து மனசை உழுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. கடைசி பதினஞ்சு நிமிஷம் வந்து படம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது பார்க்குறதுக்கு.
ரைட்டிங் பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு ரைட்டிங்னே சொல்லலாம் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்து இந்த படத்தோட லொக்கேஷன் சொல்ல தேவையில்லை. கேரளா, மலையாளம் அவங்க எப்படியான லொக்கேஷன் உங்களுக்கே தெரியும். ஒரு ஃபாரஸ்ட்டு, அந்த ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் இருக்க ஒரு வீடு, அந்த வீட்டில் நடக்கிற சுற்றி நடக்கிற விஷயங்கள் தான். லொக்கேஷன் வைஸு செம்மையாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் விஜய் ராகவன்றவர் வந்து ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. ஹீரோவோட அப்பா அப்பாவாக பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து மறதி நோய் இருக்குது. எப்படி நம்மளுக்கு கஜினி சூர்யா வந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி மறந்துடுறாரோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவருக்கும் ஒரு மறதி நோய் இருக்குது. அந்த மறதி நோயால் அவர் எதிர்கொள்கிற விஷயங்களை வந்து அவ்வளோ உணர்வு பூர்வமாக சொல்லியிருக்காங்க இந்த படத்தில். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னு சொன்னால், ஒரு சைக்காலஜிக் த்ரில்லர் படம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு பிடிக்கும்னா, உதாரணத்துக்கு சொன்னால் ஷட்டர் ஐலாண்ட் அந்த மாதிரி படங்கள்லாம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த படம் உங்களுக்கான படம் தான். இந்த படம் டிஸ்னி ஹாட் ஸ்டாரில் தமிழ்லேயே இருக்குது. பார்த்து ரசிங்க. நன்றி.